அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. நம்ம madurai goripalayam மேம்பால பணிகள் முடிஞ்சு நாளை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து நேரடியாக வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் கமலஹாசன் எம்பி அவர்களும் கலந்து கொள்வதாக ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ நாளை காலையில் இந்த பாலம் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. இன்று இரவு பார்த்தீங்கன்னா வண்ண விளக்குகளோட பாலம் பயங்கரமாக வந்து ஜொலித்து கொண்டு இருக்கிறது. ஆனால் சிறு சிறிய வேலைகள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. போலீஸ் ப்ரொடெக்ஷனோட வேலைகள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சுவர் ஓவியங்கள், வண்ண விளக்கு அலங்காரங்கள், செடி கொடிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. nethaji சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பெயர் வச்சதுக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. ஸோ நாளை பார்க்கலாம் பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.